வணக்கம், நான் லக்ஷ்மி. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே இருபத்தி நான்காம் தேதி பிப்ரவரி நிஃப்டி ஃபிஃப்டியோட high price, low price, closing price இதை வச்சு பைவட் பாயிண்ட், மூணு ரெசிஸ்டன்ட் லெவல், மூணு சப்போர்ட் லெவல் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த லெவல்ஸ் நமக்கு ட்ரேடிங்கில் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண போகுதுன்னு பார்க்கலாம். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பதினஞ்சு நிமிஷ சார்ட்டு. நிஃப்டி ஃபிஃப்டியோட ஓப்பனிங் பைவட் பாயிண்ட்டுக்கு கீழேயா மேலேயான்னு பாருங்கள். மேலே ஓப்பன் ஆச்சுன்னா முதல் டார்கெட் இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்று வரைக்கும் செட் பண்ணிக்கலாம். இரண்டாவது டார்கெட் பார்த்தோம்னா இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது வரைக்கும் செட் பண்ணிக்கலாம். மூணாவது டார்கெட் நமக்கு எங்கே வருதுன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு ஜோன் செட் பண்ணிக்கோங்க. மேலே அடுத்து இப்போ பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே ஓப்பன் ஆகுது அப்படின்னா நமக்கு கீழே ச டார்கெட் எந்த லெவல்னா இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்த டார்கெட் இங்கே பிரேக் அவுட் பண்ணி இன்னும் கீழ் நோக்கி மூவ் ஆச்சுன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது நம்ம அடுத்த டார்கெட்டாக வச்சுக்கலாம். இந்த ஜோனையும் பிரேக் அவுட் பண்ணி கீழ் நோக்கி இறங்குச்சுன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று வரைக்கும் மூணாவது டார்கெட்டை செட் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்து இன்னும் கீழே இறங்குதுன்னா நம்ம அடுத்து S four, S five, S six டார்கெட்டை கால்குலேட் பண்ணி செட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நிஃப்டி ஃபிஃப்டியோட ஒரு மணி நேர சார்ட்டு. இந்த இடத்துல ஸ்விங் ட்ரேடிங்க்கும் லாங் டேர்ம் ட்ரேடிங்க்குமான support level and resistant level இருக்குது. இங்கே செக் பண்ணிக்கோங்க. திங்கட்கிழமை நமக்கு மூணாவது குளோனிங் சேனலுக்குள்ளே nifty fifty ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இது ஒன்று, இரண்டு, மூன்று. இப்போ ஒன்றாவது லெவல் பார்த்தோம்னா இருபத்தி மூவாயிரத்தி நூறுலேருந்து இருபத்தி மூவாயிரத்தி நானூறு. இந்த குளோனிங் சார்ட்டை நம்ம எப்படி ட்ரா பண்ணோம்னா இங்கே இந்த டபுள் பாட்டமுக்கும் மணிக்கும் ட்ரிபிள் பாட்டமுக்கும் இந்த ஒரு ஹை லெவலுக்குமான குளோனிங் சேனல் இந்த சேனலை க்ளோன் பண்ணி ஒன்றாவது மூணாவது சேனல் ட்ரா பண்ணியிருந்தோம். இங்கே மூணாவது சேனலில் நமக்கு இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த மூணாவது சேனல்லேருந்து இரண்டாவது சேனலுக்கு மூவ் ஆகிறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மூணாவது சேனலுக்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூறுலேருந்து இருபத்தி இரண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் இப்போ இன்னைக்கு நெகட்டிவ்ல அதிகமாக மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா முடியும் பொழுதும் பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே தான் nifty fifty க்ளோஸ் ஆகிருக்கு. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒன் டே சார்ட்டு. இந்த ஒன் டே சார்ட்டில் நமக்கு nifty fifty எந்த லெவல் வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுநூறு. இங்கே நீங்கள் இந்த இடத்துல பார்க்குறீங்க இல்லையா, இந்த லெவல். அதுக்கடுத்து நமக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது இந்த லெவலையும் பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா அதுக்கப்புறம் இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூறு வரைக்கும் நமக்கு ஒரு, அதாவது இந்த லெவல் செக் பண்ண பாருங்க. இங்கே நம்ம இந்த லெவலை வச்சு தான் இதை ட்ரா பண்ணியிருக்கோம். ஒரு பவுன்ஸ் பேக்கோ அல்லது சைட்வேஸ் மூமெண்ட்டோ இருக்கும். இப்போ இன்னைக்கு மூமெண்ட் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி க்ளோசிங் ப்ரைஸ் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு, இன்னைக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூறு வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அப்போ இந்த முந்நூறு வரைக்கும் நமக்கு மூவ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பவுன்ஸ் பேக் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வியாழக்கிழமை மந்த்லி எக்ஸ்பைரி இருக்கு, அதை பொறுத்து நமக்கு இந்த ஃப்ளக்சுவேஷனோட கரெக்ஷனும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். எந்த இடத்துல கரெக்ஷன் எடுக்குது அப்படிங்கிறத இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் நமக்கு நல்லாவே காட்டும். அதனால ஜோன் செட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பிளானை செட் பண்ணிக்கோங்க. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் நிஃப்டியோட இருபத்தி நான்காம் தேதி high price, low price, closing price, இதை வச்சு பைவட் பாயிண்ட், மூணு ரெசிஸ்டன்ட் லெவல், மூணு சப்போர்ட் லெவல் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த லெவல்ஸ் நமக்கு சார்ட்ல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் நிஃப்டியோட பதினஞ்சு நிமிஷம் சார்ட்டு. பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே banknifty க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ ஓப்பனிங் பைவட் பாயிண்ட்டுக்கு மேலேயே இருந்துச்சு அப்படின்னா முதல் சப்போர்ட் லெவலான நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் நம்ம முதல் டார்கெட்டை வச்சுக்கலாம். இரண்டாவது டார்கெட் பார்த்தோம்னா இந்த ஜோனை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா இரண்டாவது டார்கெட் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருபத்தி ஏழை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த ஜோனையும் பிரேக் அவுட் பண்ணி இன்னும் மேல் நோக்கி banknifty நகர்ந்துச்சுன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஆறுக்கு நம்ம மூணாவது டார்கெட்டை செட் பண்ணிக்கலாம். இப்போ பைவட் பாயிண்ட்டை பிரேக் அவுட் பண்ணி கீழே மூவ் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டை முதல் டார்கெட்டாகவும், இன்னும் கீழ் நோக்கி இந்த ஜோனை பிரேக் அவுட் பண்ணி இறங்குச்சுன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி தொண்ணூற்றி மூணை அடுத்த டார்கெட்டாக நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த ஜோனையும் பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வரைக்கும் banknifty போகிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் நிஃப்டியோட ஒரு மணி நேர சார்ட்டு. இங்கே மூணு க்ளோனிங் சேனல் நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போ கரண்ட்டாக மூணாவது சேனலுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு மூணாவது சேனலோட மேல் பகுதியை தொட்டு ஆனால் பவுன்ஸ் பேக் ஆகி கீழே க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ நமக்கு இந்த இரண்டாவது சேனலுக்குள்ள திரும்ப என்ட்ரி ஆகுதா அல்லது திரும்பவும் கீழ் நோக்கி பைவட் பாயிண்ட்டை பிரேக் அவுட் பண்ணி மூணாவது சப்போர்ட் லெவலை டச் பண்ண போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தோம்னா நமக்கு முதல் சப்போர்ட் லெவலில் மெயினாக வச்சுக்கோங்க. அதாவது நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இந்த முந்நூற்றி எழுபத்தி ரெண்டை பிரேக் அவுட் பண்ணிச்சு அப்படின்னா அதுக்கடுத்து இரண்டாவது இந்த இடத்துல சப்போர்ட் லெவல், அதாவது நாற்பத்தி எட்டாயிரம், இந்த இடத்துல நமக்கு ஒரு சைட்வேஸ் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இப்போ அதையும் பிரேக் அவுட் பண்ணிச்சு அப்படின்னா அடுத்து நமக்கு தேர்ட் மூணாவது பாட்டம் எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். மூணாவது பாட்டம் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு பவுன்ஸ் பேக் ஆகி மேலே மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் நிஃப்டியோட ஒன் டே சார்ட்டு. இப்போ இந்த நம்ம ஷார்ட் வெட்ஜை பார்த்தோம் அப்படின்னா வெட்ஜுக்கு வெளியில நமக்கு க்ரீன் சிக்னல் வந்திருக்கு. இதுக்கு அடுத்த மூவ்மெண்ட் பார்க்கும்பொழுது நமக்கு இதை இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணி நமக்கு கேண்டில் இந்த மாதிரி வந்துச்சு, இன்னைக்கு ஒரு கேண்டில் இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கடுத்த மூவ்மெண்ட் இன்னும் நமக்கு கீழ் நோக்கி தான் இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அல்லது நமக்கு இந்த இடத்துலயே திரும்ப சைட்வேஸ்ல வரப்போகுதுன்னா banknifty கீழே அல்லது மேலே மூவ் ஆகிறதுக்கு நமக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அப்போ இந்த ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
கொஞ்சம் பேர் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் அதையும் அப்லோட் பண்ணுறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.